காஞ்சி கேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி நைட்டு இப்போது நான் வந்து பெரிய காஞ்சிபுரத்தில் இருக்கேன். ஒரு நர்சிங் ஹோம் வெளியே, ஐ மீன் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வெளியே. ரொம்ப வேண்டியவங்களுக்கு உடம்பு சரியில்லை. சரின்ட்டு நான் இப்போ எதுக்கு இதை சொல்கிறேன்னா, சில நேரத்தில் நம்மளுக்கு வந்து சில விஷயங்கள் நடக்கும்போது ஐயோ என்னடா இது அப்படின்னு கொஞ்சம் பசில் ஆகிடும். எல்லாமே நல்லதுக்கு நல்லது நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் அது நல்லா ஈஸியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. என்னென்னா, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு நடக்கவே முடியல, உட்கார முடியாது. சரின்ட்டு நம்ம அந்த நர்சிங் ஹோம் ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸை வர வச்சு வீட்டை நம்ம சைரன் போடாதேன்ட்டு சரின்னு போட்டேன். வந்து ஸ்ட்ரெச்சரில் வச்சு உடனே அந்த டாக்டர் என்ன சஜஷன் பண்ணார்னா, எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்துடலாம், ஏன்னா இது கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குது அப்படின்ட்டு. சரின்ட்டு நம்ம எம்ஆர்ஐ ஸ்கேன் மாதிரி எடு எடுக்கலான்னு போனோம். போனால் அங்கே வந்து நான் கூப்பிட்டு போன பேஷண்ட்டு not cooperation அப்படின்ட்டாங்க. அதாவது எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கும்போது எந்த வித ஷேக் பண்ணக்கூடாது, அமைதியாக இருந்தால் தான் அந்த ஸ்கேன் எடுக்க முடியும். ஆனால் இவங்க மூமெண்ட்லேயே இருந்தனால எடுக்க முடியலன்ட்டு அவங்களே எவ்வளோ ட்ரை பண்ணாங்க. ஏன்னா இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும், அது வரைக்கும் இவங்க இருக்க மாட்டாங்கன்ட்டு ஏதோ பெல்ட்டெல்லாம் போட்டு கட்டினாங்க, முடியல. சரின்னு வெளியே வந்து சொல்லிவிட்டு, நீங்கள் எந்த டாக்டரு இது பண்ணீங்களோ அவங்ககிட்ட போயிட்டு ஒரு சஜஷன் வாங்கிக்கோங்க, இல்லாட்டி ஒரு மயக்கம் வந்து ஏதோ ஒன்று பண்ணி அங்கே போயிட்டு அவர்கிட்ட கையெழுத்து வாங்கின்னு வாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்ட்டாங்க. என்னடா இது அப்படின்னு ரொம்ப யோசனை பண்ணி கஷ்டப்பட்டு தான் வந்தோம். சரியா ஒரு மனசு கஷ்டம் இல்லை, என்ன வந்த வேலை முடியலையான்ட்டு அங்கேருந்து மறுபடியும் அதே ஆம்புலன்ஸ் ஏறி நான் இங்கே நர்சிங் ஹோம் வந்தாச்சு. ஐ மீன் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தவுடனே டாக்டர்ஸ்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுங்கள் சொல்லிட்டு அவங்க ஏதோ வந்தோடனே குளுக்கோஸ் அது இது என்னென்ன போட்டாங்க, இன்ஜெக்ஷன் அதெல்லாம் போட்டாங்க. அப்புறம் நம்ம வீட்டுக்கு இதுக்கு மத்தியானம் இவங்களால் நடக்க முடியுன்ட்டு வீட்டுக்கு ஒரு டாக்டரை வர வச்சோம். இங்கேருந்து தான் வந்தாங்க. அந்த டாக்டர் அட்வைஸ் படி தான் நம்ம எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் பார்க்கலான்னு போனோம். கடைசியில் பார்த்தா அங்கே தான் ஃபெயில் ஆயிடுச்சு, முடியலன்ட்டு வந்துட்டோம். அப்புறம் அதே டாக்டர் வந்து பார்த்துட்டு, பரவாயில்ல சார், இது ஒன்றும் இல்லை, சோடியம் லெவல் கம்மியாக இருக்குன்ட்டு, ஐ மீன் உப்புன்றாரு. அது ஒன் தேர்ட்டி இருக்கணுமா, நைன்ட்டி எயிட் இருக்குது, அதனால தான் இவங்க இப்படி இருக்குது, கொஞ்சம் மயக்கத்தில் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதாவது நம்ம வந்து அந்த இடத்துல எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து நம்ம ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டோம். நானே வெக்ஸ் ஆகிட்டேன், என்னடா இது என்ன சோதனை அப்படின்னு. அந்த சோதனையும் ஒரு நல்லது இருக்குன்னு நினைக்கிறேன், அது சொல்ல தான் வரேன். அது ஏதோ நம்ம கும்பிட்ற தெய்வம், நம்ம சக்தி ஏதோ ஒன்று இருக்குது, எது நடந்தாலும் நல்லதுக்கு எடுத்துன்றதுக்காக சொல்ல வரோம். சரியா? வந்துட்டு அது எடுக்காமல் இருந்தது தப்பு. இங்கே வந்துட்டு சோடியம் லெவல் கம்மியாக இருக்குன்னு ட்ரீட்மெண்ட் நடக்குது, ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த சோடியத்தினால தான் உங்களுக்கு அந்த கிடினஸ் வந்துருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்ம எ எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தோம்னு வைங்களேன், அதுக்கான ட்ரீட்மெண்ட்டில் போயிருப்பாங்க, சோடியமை பார்த்துருப்பாங்க. இருந்தாலும் அது தனியாக ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் வேஸ்ட் ஆகிருக்கும், பைசா வேஸ்ட் ஆகிருக்கும், அலைச்சல் இதெல்லாம் இருக்குது, அதுவும் சொல்ல வரேன். அதனால் நம்ம எதையுமே கொஞ்சம் அவங்க உடனே பங்காகக்கூடாது, பசலாகக்கூடாதுன்றதுக்காக தான் சொல்கிறேன். கொஞ்சம் தைரியமாக எடுத்தோம்னா ஓகே, இதுவும் நல்லதுக்கு நம்ம எடுத்து போங்களேன், சூப்பராக இருக்கும். ஏன்னா நான் இதை நான் இன்றைக்கி அனுபவிச்சேன். நான் எப்போவுமே எதுவுமே கொஞ்சம் அப்படி தான் யோசிப்பேன், என்னடா இது இது ஏதோ நல்லதுக்கு நடக்குதா அப்படின்னு யோசிப்பேன். இன்னும் கொஞ்சம் பயம்தான் எனக்கு. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், பயந்து நல்லா நல்லது நடந்துச்சு. அதான் விஷயம். அதே மாதிரி அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் இருக்கு இல்லையா, அது கிட்ட நான் போனேன். அங்கே என்ன சொன்னாங்கன்னா, சார் கழுத்தில் பின்னு இருக்கக்கூடாது, அதாவது இரும்பு சம்மந்தப்பட்டது எதுவும் இருக்கக்கூடாது, பின்னு இருக்கக்கூடாது, செல்லு இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஏடிஎம் கார்டு, டெபிட் கார்டு அதெல்லாம் இருந்துச்சுன்னா அது கூட அந்த நம்பர் ஏதோ ஏதோ ஒன்று ஆகிடும். நாங்கள் ஏன்னா அதில் சிம் இருக்குல்ல, சின்னதாக சிப் வச்சுருக்கேன்ல, அது போய்டும்னு. சரி, அதெல்லாம் நான் எடுத்து வெளியே கொடுத்துட்டு நான் என் வீட்டில் நம்ம வண்டி சாவியும் வீட்டு சாவி வச்சுருந்தேன் பாருங்க. அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் கிட்ட நின்று யாரோ என் பாக்கெட்டை பிடிச்சி அப்படியே இழுக்கிற மாதிரி இருந்தது. அதை ஆன் பண்ணாங்க போட்டு பார்த்தா அது ஃபுல்லாக மேக்னெட் ஆகும். அப்படியே கப்பான்னு விட்டு அப்படியே சரன்னு இழுத்துங்க வந்துட்டேன். அது ஏன்னா இது வரைக்கும் நம்ம அது யாரும் அனுபவிக்க மாட்டோம். அது பார்த்தோம், யாரும் பாக்கெட்டை பிடிச்சி அப்படியே இழுக்கிற மாதிரி உள்ள கீ அப்படியே தனியாக இழுக்குது. அதான் விஷயம். ஓகே, அதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த ஸ்கேன் எடுக்கும்போது அது உள்ளே போகும், அது பார்க்கறதுக்கு நம்மளுக்கு பயமாக இருக்கும், மற்றவங்களுக்கு பார்க்கும்போது பயமாக இருக்கும், அதெல்லாம் ஒன்று. ஆனால் நல்லது தான் அது. ஏன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்மளை வெறும் படுக்க வச்சுட்டு அது எல்லா ஆங்கிளும் எடுக்கும். அதான் விஷயம். ஓகே, ரொம்ப பேசும்பொழுது ஓகே இருக்கட்டும். இது வந்து ம மறுபடியும் சொல்கிறேன், எதுக்குமே நம்ம பசிலாகக்கூடாதுன்றதுக்காக தான் சொல்கிறேன். எது நல்லா நல்லதுன்னு எடுத்துங்களேன், அது ஜாலியாக எடுத்துக்குவோம். Okay, good night. இன்றைக்கி வீடியோ போடலன்னு இருந்தேன், இதை ஒரு இதுவாக போட்டேன். அதே மாதிரி இந்த ஹாஸ்பிட்டல் என்னாச்சுன்னா, ஆம்புலன்ஸ் அனுப்பிச்சாங்க. அது மறுபடியும் அங்கே எம்ஆர்ஐயில் ஃபெயிலியர் ஆகிடுவேன், வந்துட்டோம் ஹாஸ்பிட்டலுக்கு. அதான் அந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு மறுபடியும் போனோன்னா மறுபடியும் ஒரு தௌசண்ட் ஃபைவ் அப்படின்னாங்க. ஏன் சார் அதுனா அதுவும் இல்லை இல்லை ஒரு வாட்டி ஒன்ஸ் நாங்கள் ஆம்புலன்ஸ் வந்து தௌசண்ட் ஃபைவ் நீங்கள் கட்டி ஆகணும். சரி ஓகே அப்படின்னு. மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. அதாவது நம்மளுக்கு உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்னா போதுங்க, மற்றபடி நம்ம எதுக்குமே இது பண்ணுறதில்ல. அலைச்சல், மன நிம்மதி, அதுவும் நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி வேறு, இது மாதிரி அலைச்சலாம் வேணாமன்னு நம்ம வேண்டிக்கிறோம் தான். ஓகே, எல்லாம் ஜாலியாக இருப்போம், சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்போம். ஓகே, பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.